ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, குறைவுகள் அப்படிங்கிறதே உன் வாழ்க்கையில் இனி இல்லை அப்படிங்கிற தலைப்பு தான். பல பேருடைய வாழ்க்கையில் நிறைவான ஆசீர்வாதங்கள் வேணும்னு நம்ம ஆசைப்படுறோம். பொதுவாகவே திருமணத்தில் போகும்பொழுது மணமக்களை ஆசீர்வதிப்பாங்க. 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். அதாவது 16 விதமான ஆசீர்வாதங்கள், பேர், புகழ், செல்வம், ஆசீர்வாதம், நீண்ட ஆயுள், வியாதியே இல்லாத வாழ்க்கை, எல்லாமே 16 ஆசீர்வாதங்களும் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். இந்த மாதிரி ஆசீர்வாதங்களை விரும்புகிறோம். குறைவுகள் வாழ்க்கையில் வருவதை நம்ம விரும்புவதே இல்லை. சரி, அப்படி தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க முடியுமா அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். சங்கீதம் 34:9.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவருக்கு பயந்துருங்க அப்படின்னு சொன்னால், அவருக்கு பயப்படுறதுன்னு சொன்னால் அவருடைய வார்த்தையின்படி நடக்கிறதான் பயப்படுறது. அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு குறைவுங்கிறதே இல்லை. நம்மளோட வாழ்க்கையில் நிறைவான ஆசீர்வாதங்களை தேவன் கொடுக்க தான் விரும்புகிறார். ஆனால் அது எப்போ? இதை நீங்கள் 1 ராஜாக்களின் புஸ்தகம் 17வது அதிகாரத்தை நீங்கள் வாசிச்சிங்கன்னா, எலியாவுடைய நாட்களில் தேவன் கடுமையான பஞ்சத்தை அனுமதித்திருந்தார். அப்போ அவரை கேரித் ஆற்றங்கரையில் வச்சு போஷிக்கிறாரு. அதற்கு பிறகு ஆண்டவர் சொல்கிறாரு, இனிமேல் நான் காகத்தை வச்சு போஷிக்க மாட்டேன், நீ சாரிபாத் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு போ, உன்னைய போஷிக்கிறதற்கு ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டேன் பாப்போ. ஆண்டவர் நினச்சிருந்தா ஒரு பெரிய ஐஸ்வர்யவானுடைய வீட்டில் வச்சு ஆண்டவர் போஷிருக்கலாம். ஆனால் தேவனால் எல்லாமே கூடும் அப்படிங்கிறக்காக தான் ஒரு விதவையுடைய வீட்டுக்கு அனுப்பினார். அந்த விதவையோட வீட்டுக்கு எலியா போகிறாரு. அந்த அம்மாவாது நல்ல செல்வ செழிப்போட இருந்தாங்களான்னா இல்லை, அவங்களுக்கே பற்றாக்குறை. எலியா கேட்குறாரு, அம்மா என்னம்மா பண்ணுற? நானும் என் பிள்ளையும் சாப்பிட்டுட்டு செத்து போகிறதுக்காக 2 விறகு பொறுக்கிட்டு இருக்கேன் ஐயா. களையத்தில் மாவு பானையில் கொஞ்சம் மாவு தான் இருக்குது. எனக்கும் என் மகனும் சாப்பிட்டா அடுத்த வேலைக்கு எதுவுமே கிடையாது. கடுமையான பஞ்சம். அந்த அளவுக்கு கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் தான் இருக்குது, வேற எதுவுமே இல்லை. அதுக்காக 2 விறகு பொறுக்கிட்டு இருக்கேன். அப்போ எலியா சொல்கிறாரு, அதில் முதலாவது ஒரு சின்ன அடைய பண்ணி எனக்கு கொண்டு வா. ஒருவேளை நம்மளா இருந்திருந்தா ஒரு வேளை கேட்டிருக்கலாம். ஊழியக்கார் வந்தார், வந்தவர் எனக்கு ஏதாவது கொடுப்பாருன்னு நான் பார்த்தேன். எனக்கு ஏதாவது கொடுப்பாரான்னு பார்த்தா நானும் என் பிள்ளையுமே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் அதுலேயும் இவர் ஒன்று கேட்குறாரு. எலியாவுக்கு அந்த தாய் செய்தது நிமித்தம் 15வது வசனத்தை வாசிக்கலாம். 15, 16.
அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை.
இதுதான் நம்ம விசுவாசத்தை கிரியையில் காட்டுறது. இப்போ நம்ம பொதுவாக என்ன நினைப்போம், நிறையா இருந்தால் நான் கொடுப்பேங்க. பொதுவாக நம்ம கேட்போம், ஊழியங்களுக்காகவோ ஏழைகளுக்காகவோ யாராவது நம்மக்கிட்ட கேட்டால் எங்கிட்ட நிறையா இருந்தால் கொடுப்போம். எங்கள்கிட்ட அப்படி இல்லை, ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நிறைய இருந்தால் குடுன்னு வசனம் சொல்லலை, 2 இருந்தால் ஒன்று கொடு. ஏன்? உன்னுடைய தேவையை தேவன் சந்திப்பார். இதுதான் ஆண்டவருடைய வசனமே. ஆனால் நாம் சுய அறிவுனால அநேகர் கொடுக்கும்போது எரிச்சலோட, கசப்போட, முறுமுறுப்போட, அநேகம் சிந்தனைகள்னால கொடுக்கறதுனால தான் நம்ம ஆசீர்வதிக்கப்படவே முடிகிறதில்ல. கர்த்தர் சொல்கிறார், 2 இருந்தால் ஒன்று கொடு. அந்த எலியா கேட்கும்போது ஒருவேளை அந்த விதவை கசப்போட, எரிச்சலோட, அவிசுவாசத்தோட கொடுக்காம இருந்திருந்தா அந்த அற்புதத்தை அந்த தாயார் வாழ்க்கையில் ஒருபோதும் பார்த்துருக்கவே முடியாது. ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரம் முதல்ல அதில் ஒரு அடைய பண்ணி கொடுக்குறாங்க. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் அந்த வீட்டில் மாவும் எண்ணெயும் தீர்ந்து போகவே இல்லை. தேவஜனம், இதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவே கொடுக்கிறவராக தான் இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் பிதாவுக்கு சமமாக இருக்கிறத கொள்ளையாடின பொருளாக எண்ணாம தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். பிலிப்பியர் புஸ்தகம் 2வது அதிகாரத்தை இதை வாசிக்கிறோம். 33 வருஷம் நமக்காக இந்த உலகத்துக்கு வந்தார். அன்பை கொடுத்தார், சத்தியத்தை கொடுத்தார், அற்புதங்களை கொடுத்தார், தன்னையவே கொடுத்தார், அவருடைய ரத்தத்தையும் சரீரத்தையும் கொடுத்தார். இன்னைக்கு நாம் ஆண்டவருக்காக கொடுக்கும்போது முறுமுறுப்போட எரிச்சலோட கொடுத்தோன்னு சொன்னால் ஆசீர்வதிக்கப்படவே முடியாது. பொதுவாக விதைக்கணும். நமக்கு விளைச்சல் வேணும்னா விதைக்கிறோம். அப்படி விதைக்கும் போது தான் அந்த அறுவடையை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம யாருக்கு கொடுக்கணும்? இப்போ நம்ம யாருக்கு கொடுக்குறோன்னா நமக்கு யார் திருப்பி செய்வாங்களோ அவங்களுக்காக கொடுக்குறோம். இப்போ திருமணத்துக்காக போய் மொய் வைக்கிறோம். எதுக்காக மொய் வைக்கிறோம்? நம்மளுடைய விசேஷத்துக்கு அவங்க மொய் வைப்பாங்க. கல்யாணமாகட்டும், வீடு புண்ணியார்ச்சனை ஆகட்டும், வளகாப்பாகட்டும், வீட்டில் எந்த விசேஷங்கள் நடந்தாலும் மொய் எழுதப்படுது. மொய் எழுதுவதே இன்றைக்கி நான் செய்கிறேன், நாளைக்கு என் வீட்டு விசேஷத்துக்கு அவங்க செய்வாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, பிரதிபலன் உனக்கு யார் திரும்ப செய்கிறாங்களோ அவங்களுக்கு செய்யாத, உனக்கு யார் திருப்பி செய்ய முடியாதோ அவங்களுக்கு செய். ஏன் அவங்களுக்கு செய்யணும்? இந்த உலகத்தில் ஒரு மனிதனுடைய பிரயாசங்களுக்கு தேவன் பலன் கொடுத்தே ஆகணும். ஒரு மனிதன் விதைச்சா அது விளைஞ்சே ஆகணும். இன்றைக்கி ஒரு மனுஷருக்கு கையில் கொடுக்குறீங்க, அவங்க திருப்பி உங்களுக்கு கொடுத்துட்டா அதோடைய பலன் நீங்கள் அடைந்து தீர்ந்தாச்சு. அதே ஏழைகளோட கையில் கொடுக்கும்போது அவங்கனால திருப்பி கொடுக்க முடியாது. அப்போ அதை கர்த்தர் திருப்பி கொடுக்கணும். அதனால் நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. வாசிக்கலாம், யாருக்கு கொடுக்கணும்? மல்கியா புஸ்தகம் 3:10 வாசிக்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி உன் தசம பாகங்களை பண்டசாலையில் கொண்டு வாங்க. இதே நீங்கள் மத்தேயு 23:23 ஆண்டவர் தான் சொல்லியிருப்பார். புதிய ஏற்பாட்டில் இருக்கானா? புதிய ஏற்பாட்டில் இருக்குது. உங்களுடைய ஆலயத்தில் தேவைகள் இருக்குமானா உங்களுடைய ஆலயத்துக்கு நீங்கள் கொடுங்க.
தேவையில் உள்ள ஊழியர்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதே போல் மல்கியா புஸ்தகம் 3:10 வாசிக்கிறோம், என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டா இருக்கும்படி தசம பாங்களை பண்டசாலையில் கொண்டு வாங்க, நான் 10 ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன், 1 ரூபாயை நீ ஆண்டவருடைய ஊழியத்துக்காக விதைக்கும் பொழுது அந்த ஊழியங்கள் நடக்கணும், தேவனோட ராஜ்யம் கட்டப்படணும், அதற்காக நீ விதை. ரெண்டாவது ஏழைகளுக்கு நீ கொடுக்கணும். நீதிமொழிகள் 21:13 வாசிக்கலாம்.
ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான்.
பரிசுத்த வேதாகமத்தில் ஐஸ்வர்யவானுடைய லாசருடைய கதை எல்லாருக்கும் தெரியும். அந்த ஐஸ்வர்யவான் எந்த பாவமும் செய்ததை நம்ம வசிக்க முடியாது. அவர் சம்பிரமமாய் வாழ்ந்தார், ஒரு குறை இல்லாமல் வாழ்ந்தார். விபச்சாரம் பண்ணலை, விக்கிரகாராதனை செய்யலை, பில்லி சூனியம் பண்ணலை, திருடலை, கொலை செய்யலை, எந்த பாவமுமே பண்ணலை. ஆடம்பரமாக லௌகிகமாக வாழ்ந்தார். ஆனால் அவருடைய வாசலில் இருந்த ஒரு ஏழை தர்மம் ஏந்தி பிழைக்கிறவர், ஆகாரம் எனக்கு கிடைக்காதா, அடுத்த வேளைக்கு ஒரு ஆகாரம் கிடைக்காதான்னு சொல்லி தேவையில் இருந்த மனுஷனை அவர் விசாரிக்கலை. ஒரே நாளில் 2 பேரும் மறிக்கிறாங்க. காலம் சூழ்நிலை அப்படியே மாறுது. அந்த ஐஸ்வர்யவான் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் பாதாளத்தில் இருக்கிறார். அதே லாசரு ஆபிரகாமுடைய மடியில் தேற்றப்படுகிறார். தேவஜனமே, இதுதான் வாழ்க்கை. இன்னைக்கு தேவன் நம்மளுக்கு கொடுக்கறதே தேவையில் உள்ள ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான். சத்தியத்தை கொடுங்க, சுவிசேஷத்தை கொடுங்க. உங்களால் ஆண்டவர் உங்களுக்கு செய்த சாட்சியை மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது, கொடுக்கும்போது, ஏழைகளுக்கு கொடுக்கும்போது ஒரு ஆகாரத்தை கொடுத்து செய்யுங்க. ஒரு ஆகாரம் கொடுக்கலாம். போய் ஸ்கூலுக்கு போய் படிக்க முடியாத குழந்தைகளுக்கு உங்களால் ஏதாவது ஒரு உதவி செய்து கிறிஸ்துவோட அன்பை வெளிப்படுத்தலாம். அப்படித்தான் பல மிஷினரிகள் கல்வியை கொடுத்து, மருத்துவத்தை கொடுத்து, பண உதவி செய்து தான் இயேசு கிறிஸ்துவோட அன்பை போதிச்சாங்க. டேவிட் லிவிங்ஸ்டன் சொல்லிட்டு ஒரு மிஷினரி, அவர் இங்கிலாந்து தேசத்தில் ஸ்காட்லாந்தில் அவர் பிறந்தவர். அந்த இடத்துல இருந்து தான் அவர் இந்த உலகத்தில் யாருமே போகாத ஒரு இடம், இருண்ட கண்டன் சொல்லி அழைக்கப்படுகிற ஆப்பிரிக்காவுக்கு முதலாவது மிஷினரியாக அவர் போனார். அவர் போய் அந்த இடத்துல பல பகுதிகளை கண்டுபிடித்தது அவர் தான். இப்படியெல்லாம் ஒரு கிராமங்கள் இருக்குதான்னு சொல்லி பல கிராமங்களை, பல ஜனங்களை கண்டுபிடித்தது அவர் தான். பல நீர்வீழ்ச்சிகள், ஆபத்தான பகுதிகள், யாருமே போகாத இடம்னு சொல்லி உலக அரசாங்கங்கள் போகாத இடத்துல அவர் மக்களை தேடி போய் சுவிசேஷத்தை அறிவித்தார். 31 முறை கடுமையான காய்ச்சல், சிங்கங்களின் நடுவில் அவர் தாக்கப்பட்ட போது கூட கர்த்தர் அவரோட பாதுகாப்பாக இருந்து ஜீவன் போகாதபடி ஒவ்வொரு ஆபத்திலையும் காப்பாற்றி கொண்டே வந்தார். அங்கே வெப்பம் அதிகமாக இருந்த பொழுது அவருடைய வாயிலிருந்து வயிற்றுப்பகுதி வர குடல் எல்லாம் புண்ணா மறைச்சான். அந்த புண்ணுனால அவர் வீட்டில் ஒரு ஆட்டுக்குட்டியை வளர்த்துருக்கிறார். அந்த ஆட்டுக்குட்டியோட பால் தனக்கு தேவைன்னு சொல்லி அந்த ஆட்டை வளர்த்துருக்கிறார். அவர் அநேக ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும் பொழுது அந்த மலைவாழ் ஜாதிகளுடைய தலைவன் அவரை பார்க்க வந்திருக்கிறார். சுவிசேஷத்தை கேட்டுட்டு, இந்த ஆட்டுக்குட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த ஆட்டுக்குட்டியை எனக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டிருக்கார். அப்போ கிறிஸ்துவோடைய அன்பின் நிமித்தமாக இந்த ஆட்டுக்குட்டி தனக்கு தேவையாக இருந்தாலும் அந்த ஆட்டுக்குட்டியை உற்சாகமாக அவர் கொடுத்து விட்டார். அந்த தலைவன் ரொம்ப சந்தோஷமாக அந்த ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு தங்கிட்ட இருந்த கோலை ஆயுதத்தை அவர் கையில் கொடுத்துட்டு போயிருக்கிறார். இந்த டேவிட் லிவிங்ஸ்டனுக்கு அது தேவை கிடையாது தான். ஆனாலும் அவருடைய அன்பின் நிமித்தமாக வாங்கி கொண்டு அடுத்ததாக அவர் ஊழியத்துக்கு போகும்போது தலைவனுடைய கோலை கையில் வச்சுக்கிட்டு போகிற இடத்துக்கெல்லாம் போயிருக்கிறார். அப்படி போகும்போது எல்லா ஜனங்களும் அவரை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு தங்கக்கிட்ட இருக்கிற ஆட்டுக்குட்டிகள் என்னெல்லாம் அவருக்கு கொடுக்க முடியுமோ எல்லாவற்றையும் அவருக்கு உற்சாகமாக கொடுத்து அவரை பணிந்து கொண்டாங்களாம். அவருக்கு ஒன்றும் புரியல, ஏன் இப்படி எல்லாரும் செய்கிறாங்க, ஏன் எல்லாரும் இவ்வளோ பரிசுகளை கொடுக்குறாங்கன்னு சொல்லும் பொழுது ஜனங்க சொன்னாங்களாம், ஐயா இது உங்களுக்காக இல்லை, உங்கள் கையில் வச்சிருக்கிற ஆயுதம் எங்கள் தலைவனுடையது, அதனால் உற்சாகமாக உங்களை நாங்கள் ஏற்றுக்கிட்டு இந்த காணிக்கையை கொடுக்குறோன்னு சொல்லி பணிந்து கொண்டாங்களாம். தேவஜனமே, ஒரு ஆட்டுக்குட்டி தனக்கு தேவையாக இருந்த பொழுது கூட அதை கொடுத்தார். அதை தேவன் அங்கீகரித்து அதனால் மிகுந்த ஆதாயத்தை டேவிட் லிவிங்ஸ்டனுக்கு தேவன் கொடுத்தார். இதுதான் ஆண்டவருடைய அன்பு, விசுவாசம் எல்லாமே அப்படிதான். நீங்கள் கொடுக்கும் பொழுது அதை வாங்கின தேவன் அதை ஆசீர்வதித்து மறுபடியும் உங்கள் கையிலேயே கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எந்த பகுதியிலையுமே குறை இருக்காது. நம்முடைய ஆண்டவர் பொது நலத்தின் தேவன். அவர் பரிபூர்ணமாக ஆசீர்வதிக்கிறார். மழையை கொடுத்தாலும் சரி, வெயிலை கொடுத்தாலும் சரி, எல்லா ஜனங்களுக்கும் கொடுக்கிறார். அவர் சுயநலமில்லாத தேவன். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் சுயநலம் இல்லாதவர். அதே போல் அவருடைய பிள்ளைகளும் இருக்கணும்னு விரும்புகிறார். அப்படி யாரெல்லாம் கனி கொடுக்கிற வாழ்க்கை, கொடுக்கிற வாழ்க்கைக்குள்ள வர்றாங்களோ தேவன் அநேகர் ஆசீர்வாதமாக இருக்கும்படி கொடுக்கிறவர்களை ஆசீர்வதித்து கொண்டே தான் இருக்கிறார். எனக்கு ஒரு தீர்மானம் பண்ணலாமா? இனிமேல் நான் சுயநலமாக ஜெபிக்க மாட்டேன். நான் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்க மாட்டேன். என்னால் முடிந்ததை மற்றவர்களுக்காக ஜெபிப்பேன். மற்றவங்களுக்காக என்னுடைய நேரத்தை கொடுப்பேன். 1 மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினா 2 மைல் தூரம் போ. உன் அங்கியை எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி விரும்புகிறவனுக்கு கூட, கேட்கிற எவனுக்கும் கூட. இதுதான் வேதம் சொல்லுது. உங்களால் எவ்வளவு முடியுமோ பிறருக்கு நன்மை செய்யுங்க. அதை பார்க்கிற தேவன் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டுமாய் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க பண்ணுவார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு நாங்கள் இருதயத்தை ஏழைகளுக்கும் ஊழியங்களுக்கும் அடைத்து கொள்ளும் பொழுது நாங்கள் கூப்பிடும்போது பரலோகமும் அடைக்கப்படுதுப்பா. இன்னைக்கு நாங்கள் உதாரத்துவமாக கொடுக்கும்போது தேவன் எங்களையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அதான் வேதம் சொல்றது, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். நாங்கள் உற்சாகமாக கொடுக்கக்கூடிய இருதயத்தை கொடுங்க. ஆபேலை போல, டேவிட் லிவிங்ஸ்டன் ஐயாவை போல உற்சாகமாக கொடுக்கிற பிள்ளைகளா நாங்கள் வாழலாம். எங்கள் வாழ்க்கையில் குறைவுகளெல்லாம் நிறைவாகட்டும். கிருபத்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல. உற்சாகமாக கொடுங்க. கர்த்தர் உங்களுடைய களஞ்சியங்களை பரிபூர்ணமாக நிரப்புவார். ஆமென்.